கடந்த வாரத்திலே இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை விசுவாசிப்பது என்ன என்கிற பொருள் குறித்து நாம் தியானம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். திருத்துவ தேவனை குறித்ததான முதலாவது அறிக்கை, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று வெவ்வேறு ஆழ்தத்துவங்களில் தம்மை வெளிப்படுத்தும் ஒரே தேவனை விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய விசுவாச கோட்பாடுகளிலே இரண்டாவது கோட்பாடு குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இது கொஞ்சம் விரிவான ஒரு சப்ஜெக்ட் என்பதினால் இரண்டு பகுதிகளாக நாம் இதை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த இரண்டாவது கோட்பாடு என்ன? பரிசுத்த வேதாகமம் ஒன்றே தேவனால் அருளப்பட்ட பிழை இல்லாத தேவனுடைய வார்த்தை என விசுவாசிக்கிறோம். வேதாகமம் ஒன்றுதான் தேவனுடைய வார்த்தை. ஆகவே அந்த தேவனுடைய வார்த்தையை நம்ம என்ன செய்கிறோம்? விசுவாசிக்கிறோம் என்பது நம்முடைய இரண்டாவது கோட்பாடு. பரிசுத்த வேதாகமம் என்பது நம்முடைய கரத்தில் இருக்கிறதான பைபிள். இந்த பைபிள் வேதாகமம் என்கிற இந்த புத்தகத்தை நாம் முழுவதுமாக இதிலே காணப்படுகிற அறுபத்தி ஆறு புத்தகங்களும் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது என்று நாம் பூரணமாக விசுவாசிக்கின்றோம். முதலாவது இதிலே உட்பிரிவாக தலைப்பாக வேத வாக்கியங்களின் தோற்றம் என்பது குறித்து உங்கள் மத்தியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். வேத வாக்கியங்களின் தோற்றம். வேத வாக்கியங்களின் தோற்றம் தேவ ஆவியானவர் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஆவியானவர். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறிலே, இன்னும் பல வாக்கியங்களில் நீங்கள் வீட்டிலே சென்று வாசிக்கலாம். ரெண்டு பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்றிலே, ஓசியா எட்டு பனிரெண்டிலே, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி இரண்டில், ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறு ஆகிய இந்த வாக்கியங்களிலெல்லாம் தேவ ஆவியானவர்தான் வேத புத்தகத்தை அருளி செய்தார் என்கிற சத்தியத்தை நம்மால் பார்க்க முடியும். ஒரு வசனத்தை நான் வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வாக்கியம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வாக்கியத்தில் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் ஒரு வாக்கியத்தை பார்க்க வேண்டுமேயானால் ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறிலே நாம் இவ்விதமாக வாசிக்கின்றோம். ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறு விதமாய் சொல்லுது பாருங்கள்.
முப்பத்தி நான்கு பதினாறு, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், கர்த்தருடைய ஆவி அவைகளை நமக்கு சேர்த்து தரும். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது, அவருடைய வாய் இதை சொல்லிற்று. யாருடைய வாய்? அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். ஆக கர்த்தருடைய ஆவியானவர் இவைகளை சொல்லி தேவ மனிதர்கள் எழுதி கொடுத்திருக்கின்றார்கள். சங்கீதத்திலே நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி இரண்டாவது வாக்கியத்தில் பார்ப்போமேயானால், தேவன் அவர் வாயினின்று விளம்பினதே வேதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வாயிலிருந்து அவர் விளம்பினது அல்லது அவர் சொன்னதே என்னதான் வேதம் என்று அங்கே நம்மால் வாசிக்க முடிகிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். மற்ற வாக்கியங்களையும் நீங்கள் வீட்டிலே சென்று வாசித்து பார்க்கலாம். யோசியா எட்டு பன்னிரெண்டிலே சொல்லும் பொழுது, என்னுடைய மகத்துவங்களை நான் அவர்களுக்கு என்ன செய்தேன், எழுதி கொடுத்தேன் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகின்றார். இரண்டாவதாக, இந்த வேத வாக்கியங்களுடைய நோக்கம் என்ன? எதற்காக வேத புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? முதலாவது வேத புத்தகத்தின் தோற்றம் யார்தான்? பரிசுத்த ஆவியானவர். அவருடைய வாயினின்று விளம்பினது, அவர் சொல்ல அவருடைய மக்கள் எழுதி கொடுத்தது. ஆக தோற்றம் தேவ ஆவியானவர். தேவ வசனத்தினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து அந்த ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வாக்கியம் ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த வசனத்தை எடுத்து கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக தேவ மக்கள் தேறினவர்களாக விளங்க. எதற்கு? வேத வசனத்தின் மூலம்தான் தேவ மக்கள் தேறினவர்களாக விளங்க முடியும். ரெண்டு, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நற்கிரியை செய்கிறதற்கு உரியவர்களாக அவர்களை மாற்றுவதற்கு, நற்கிரியைகள் நடப்பிக்க மக்களை மாற்றுவதற்காக தேவ வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ மக்களுக்கு உபதேசத்தை தரும்படியாக தேவ வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தவறுகின்ற பொழுது கடிந்து கொள்ளும்படியாக வேத வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை சீர்திருத்தம் செய்யும்படியாக தேவ வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதியை படிப்பிக்கும்படியாக, தமது மக்களுக்கு பிரயோஜனம் உண்டாகத்தக்க நீதியை படிப்பிக்கத்தக்கதாக தேவன் தம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இவை எல்லாவற்றுக்குமான ஒரு பிரதான நோக்கம் என்னவென்று கேட்டால், யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வாக்கியத்திலே பார்க்கிறோம். யோவான் இருபது முப்பத்தி ஒன்றிலே நாம் பார்க்கின்ற பொழுது, வேத புஸ்தகம் கொடுக்கப்பட்டதனுடைய பிரதான நோக்கத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்களெல்லாம் கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேத புத்தகம் நம்முடைய கரங்களில் அருளப்பட்டிருக்கிறது. இந்த வேத புத்தகம் இல்லாதபடி இயேசுவே கிறிஸ்து என்றும் நாம் அறிந்து கொள்ள முடியாது. மனிதர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நித்திய ஜீவன் குறித்தும் அறிந்து கொள்ள முடியாது. அதுல பிரவேசிக்கும் பாதையையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவகுமாரன் என்று நாம் விசுவாசிக்க, நித்திய ஜீவன் அடைய நமக்கு எச்சரிப்பு கொடுக்கும்படியாக தேவனுடைய வார்த்தையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்து பதினொன்றிலே அவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முடிவு காலத்தில் இருக்கிற நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி வேத வாக்கியங்கள் திருஷ்டாந்தங்களாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் நமக்கு திருஷ்டாந்தங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்கென்று சொன்னால் நம்மை எச்சரிப்பூட்டும்படியாக. ரோமர் பதினைந்து நாலிலே நாம் வாசிக்கின்ற பொழுது நமக்கு நம்பிக்கை உண்டாக்குகிற போதனைகளை கொடுக்கும்படியாய் வேத வாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்குள்ள என்ன ஏற்படுத்தணும்? நம்பிக்கை உண்டாக்க வேணும். ஆண்டவர் வைத்திருக்கிற நித்திய ஜீவனை குறித்து, அவர் நம்மை சேர்த்து கொள்ள வருவார் என்பதை குறித்து இந்த நம்பிக்கைகளை எல்லாம் நாம் உறுதியாக்கி கொள்ள வேண்டுமேயானால் அதற்கு உதவியாக இருக்கும்படியாகவே கர்த்தர் தம்முடைய வேத வசனங்களை என்ன செய்திருக்கிறார்? எழுதி கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேணும். இது வேத வாக்கியங்கள் நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறதனுடைய நோக்கம். அந்த ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறில் நிறைய அந்த நோக்கங்களை குறித்து அப்போஸ்தலர் வரிசைப்படுத்தி கொடுக்கின்றார். யோவான் அப்போஸ்தலர் இயேசுவே கிறிஸ்து என்பதை நாம் அறிந்து கொள்ள, அவர் மூலமாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அதற்காகவே வேத வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வேத புத்தகத்தை ஏனோ தானோ என்று நினைத்து விடாதபடி இது நாம் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளத்தக்கதாக, நல்ல கிரியைகளில் வளரத்தக்கதாக, எச்சரிப்பூட்டும்படியாக, நீதியை நமக்கு படிப்பிக்கும்படியாக தேவனுடைய வார்த்தையானது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, வேத வாக்கியங்களை அணுகும் முறை. எப்படி வேத வாக்கியங்களை படிக்கணும், வேத வாக்கியங்களை எவ்விதமாய் படிக்க வேண்டும், how to approach God's word, தேவனுடைய வார்த்தையை நாம் அணுகுகின்ற முறை என்ன? முதலாவதாக மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி இரண்டிலே ஆண்டவர் உரைக்கின்ற பொழுது, தேறின வேதபாரகன் எவனும் பழையதிலும் புதியதிலும் இருந்து என்ன செய்வான்? எடுத்து போதிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. So Bible is of two divisions. ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. ஆகவே ஒன்றை விட்டு ஒன்றை மாத்திரம் பற்றி கொள்ள முடியாது. இரண்டையும் ஒப்பிட்டே நாம் வேத புத்தகத்தை அணுக வேண்டும். ஜோடில்லாதிராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்திற்கும் ஒரு பேரலல் வேர்ட்ஸ் பழைய ஏற்பாட்டில் இருக்கும். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரலல் வேர்ட்ஸ் புதிய ஏற்பாட்டில் இருக்கும். இதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய முக்கியத்துவம். பார்த்து கொள்ளுங்கள். வேதாகம புத்தகம் கிட்டத்தட்ட நாற்பது எழுத்தாளர்களால் சுமார் ஆயிரத்தி அறுநூறு வருட இடைவெளியிலே, எத்தனை வருஷம்? மோசேயில ஆரம்பிச்சேன் அல்லது யோபுல ஆரம்பிச்சு வெளிப்படுத்தின விசேஷம் வரையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் இடைவெளி. சுமார் நாற்பது பேர் இந்த வேத புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். ஆனா இந்த தீம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருத்தியல், அது ஆதி ஆகமத்திலே இருந்து வெளிப்படுத்தும் விசேஷம் வரையிலும் ஒரு தங்க இழை போல அது ஓடிக்கொண்டே இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். பார்த்து கொள்ளுங்கள். முழு வேதாகம பக்கங்களையும் ஒரு தங்க இழை போல அது இணைத்து நிற்கிறதை நம்மால் பார்க்க முடியும். ஆக இரண்டு புத்தகங்களையும் இரண்டு பகுதிகளையும் நாம் ஒன்று சேர கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டையும் சேர்த்தே படிக்கவும் அணுகவும் வேண்டும். யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதிலே நம்முடைய ஆண்டவர் இவ்விதம் சொன்னார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று அறிகிறீர்களே. அப்ப வேத புத்தகத்தை எப்படி படிக்கணுமா? சும்மா எழுந்த உடனே வழக்கமா படிக்கிற மாதிரி ஏதோ நாலு வார்த்தைகளை வாசித்துட்டு ஒரு அதிகாரத்தை படிச்சிட்டோம், வேதத்தை படித்து விட்டோம் என்கிற திருப்தி இல்லை. தேவ மக்கள் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஞானத்தை வைத்து நாம் அதை ஆராய்ந்து படிக்க வேணாம். நீங்கள் ஆராய்ந்து படிக்க ஆரம்பித்து விட்டால் the Holy Spirit of God will help us. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார், துணை செய்வார். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வெளிப்பாடுகளை வேத புத்தகத்திலே இருந்து கொடுத்து கொண்டே இருப்பார். எடுக்க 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 குறையாத நிலையிலே தேவன் தம்முடைய வெளிப்பாடுகளை தந்து கொண்டே இருப்பார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேத வசனங்களை ஆராய்ந்து படிக்க வேணும். ஒரு ஆராய்ந்து பார்க்கணும். இப்படியா இருக்கிறது. பெரோயாகில இருந்த அந்த மக்கள் தினந்தோறும் கூடி வந்து, ஓ தேவனுடைய காரியங்கள் இப்படியா இருக்கிறது என்று வேதாகமத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனாலே அவர்கள் நற்குணசாலிகள் என்கிற பெயரையும் பெற்றுக்கொண்டார்கள். ஸோ வேத புத்தகத்தை ஆராய்ந்து படிக்க வேண்டும்.
மூன்றாவதாக, கிறிஸ்துவை பற்றி கூறும் சாட்சிகள் என அறிந்து படிக்க வேணாம். வேதாகமத்தை என்ன செய்யுங்க? ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டென்று அறிகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்போ வேதம் யாரை குறித்து சாட்சி கொடுக்கிறது? மகாத்மா காந்தியை குறித்தா? இல்லாட்டி இன்னைக்கு ட்ரம்ப் வந்திருக்கிறாரு அவரை குறித்தா? இல்ல அலெக்சாண்டர் the great மகா அலெக்சாண்டரை குறித்தா? யாரை குறித்து சாட்சி கொடுக்கிறது? ஆதியாகமம் முதலில் இருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரையிலும் இயேசு கிறிஸ்துவை குறித்தே என்ன செய்கிறது? சாட்சி கொடுக்கிறது. ஆகவே யோபு புத்தகத்திலேயே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று அங்கேயே ஆண்டவர் இயேசுவை குறித்து வசனம் சாட்சி கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். பார்த்துக் கொள்ளுங்கள். ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறு நான் ஏற்கனவே எடுத்து காட்டினேன் அல்லவா? வேதத்தை தேடி வாசிக்க வேண்டும். என்ன செய்யணும்? எப்படி ஆராய்ந்து பார்க்கணும், தேடி என்ன செய்யணுமா? வாசிக்கணும். வேதத்தை தேடி வாசிக்க வேணும். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இவைகளில் நான் சொன்னது போல ஜோடில்லாதிராது. அந்த வாக்கியம் அதைத்தான் சொல்லுது. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்காது? ஜோடி இல்லாமல் இராது. பழைய ஏற்பாட்டில் ஒண்ணு சொன்னா அது புதிய ஏற்பாட்டில் கண்டிப்பாய் அதற்கு ஒரு பேரலல் வேர்ட்ஸ் இருக்கும். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு இடைவெளிகளிலே நாற்பது ரைட்டர்ஸ் எழுதின புத்தகம் இது. ஆனா இங்கே இருக்கிற ரெஃபரன்ஸ் இங்கே இருக்கும், இங்கே சொல்ல போகிறதை அங்கே சொல்லி இருக்கும், பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே ஜோடி சேர்க்க வேண்டும். வசனத்தை என்ன செய்ய வேண்டும்? ஜோடி சேர்த்து நாம் ஆராய்ந்து படிக்க வேண்டும். ஆகவே வேதத்தை அணுகுகின்ற முறை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டையும் சேர்த்து படிக்கணும், ஆராய்ந்து படிக்கணும். இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று சொல்லி நாம் படிக்க வேண்டும். அதை தேடி வாசிக்க வேண்டும். ஜோடி ஜோடியாக இருக்கிறதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து என்ன செய்யணும்? வாசிக்கணும். ஒத்து வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு நிறைய பைபிள்லாம் கூட இருக்கு, ஒத்து வாக்கிய பைபிள். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வசனத்துக்கும் அந்த ஒத்து வாக்கியங்கள் கொடுத்திருப்பார்கள். பழைய ஏற்பாட்டில் எங்க இருக்கு, புதிய ஏற்பாட்டில் எங்க இருக்கு, பழைய ஏற்பாட்டில் எங்க இருக்கு, புதிய ஏற்பாட்டில் எங்க இருக்கு. ஸோ எதுவுமே ஜோடி இல்லாதிராது. வசனம் முழுவதும் ஒன்றை ஒன்று சப்போர்ட் பண்ணி நிற்கிறதை நம்மால் பார்க்க முடியும். நான்காவதாக வேத புத்தகத்தினுடைய பிரிவுகள். வேத புத்தகத்தினுடைய பிரிவுகள் இரண்டு பிரதான பிரிவுகள் நமக்கு தெரியும். ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. இந்த பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் இருக்கிறது. எத்தனை புத்தகங்கள்? முப்பத்தி ஒன்பது. இந்த முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்கள் உட்பிரிவுகளாக இவ்விதம் பிரிக்கப்படுகிறது. ஆகமங்கள் ஐந்து. ஆகமங்கள் ஐந்து எதெல்லாம்? ஆதியாகமம், யாத்திரையாகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். இந்த ஆகமங்கள் ஐந்து. அதை தொடர்ந்து யோசுவாவின் புஸ்தகத்திலே இருந்து அங்கே நாம் பார்க்கின்ற பொழுது வரலாற்று புத்தகங்களாக பார்க்கின்றோம். சரித்திர புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள் பனிரெண்டு புத்தகங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். எத்தனை புத்தகங்கள்? பனிரெண்டு புத்தகங்கள். அதற்கு பின்பு ஞான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான எழுத்துக்கள் என்பது ஐந்து புத்தகங்கள். நான் அடுத்த வாரத்தில் யார்கிட்ட கேள்வி கேட்பேன், அந்த ஞான புத்தகங்கள் எத்தனை, வரலாற்று புத்தகங்கள் எத்தனை, ஆகமங்கள் எத்தனை. அப்புறம் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் பதினேழு புஸ்தகங்கள் இருக்கிறது. எத்தனை? பதினேழு புத்தகங்கள். அதுல பெரிய தீர்க்க தரிசிகள் என்று சொல்லி ஐந்து புத்தகங்கள், சிறிய தீர்க்க தரிசிகள் என்று சொல்லி எத்தனை எத்தனை புஸ்தகங்கள்? பனிரெண்டு புத்தகங்கள். அந்த பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் ஏசாயா, எரேமியா, ம் அப்புறம் புலம்பல், அப்புறம் எசேக்கியேல், தானியேல். இது ஐந்தும் பெரிய தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள். அடுத்து பனிரெண்டு புத்தகங்கள் சிறிய தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். பார்த்து கொள்ளுங்கள். இதுல அந்த பெரிய தீர்க்கதரிசிகளின் புத்தகத்தை நம்ம பார்த்துட்டோம். சிறிய தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் பன்னிரெண்டு இருக்கிறது. அதை மனப்பாடம் பண்ணணும். அறுபத்தி ஆறு புத்தகங்களும் என்ன செய்ய வேண்டும்? தேவ மக்கள் மனப்பாடம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த உட்பிரிவுகள். புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்கள் இருக்கின்றன. எத்தனை புஸ்தகம்? புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புஸ்தகங்கள். அந்த இருபத்தி ஏழையும் அந்த முப்பத்தி ஒன்பதையும் கூட்டினா எத்தனை? அறுபத்தி ஆறு புத்தகங்கள். புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிற இருபத்தி ஏழு புத்தகங்கள்ல அதனுடைய உட்பிரிவு இயேசு கிறிஸ்து கொடுத்ததான இந்த நற்செய்தி புத்தகங்கள், இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை வரலாறு அல்லது நற்செய்தி புத்தகங்கள் எத்தனை? நான்கு. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், நான்கு புத்தகங்கள் நற்செய்தி புத்தகங்கள். அதுக்கடுத்து வரலாற்று புத்தகம் ஒன்று. வரலாற்று புத்தகம் எத்தனை? ஒரு புத்தகம். எது? அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் ஒரு புத்தகம், வரலாற்று புத்தகம். மூன்றாவதாக பவுலினுடைய நிருபங்கள். பவுல் அப்போஸ்தலர் தான் நிறைய நிருபங்கள் எழுதியிருக்கிறாரு. பதிமூன்று நிருபங்கள் அவருடைய பெயரால் காணப்படுகிறது. எத்தனை நிருபங்கள்? ரோமர்ல ஆரம்பித்து ஆ ரோமர்ல ஆரம்பித்து எது வரையில? பிலமோன் வரையில எத்தனை புத்தகங்கள்? பதிமூன்று நிருபங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலினால் எழுதப்பட்டது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பொதுவான நிருபங்கள். இந்த பொதுவான நிருபங்கள் எட்டு நிருபங்கள். பொதுவான நிருபங்கள் எட்டு. யாக்கோபு எழுதின ஒரு நிருபம், பேதுரு எத்தனை? ரெண்டு நிருபங்கள், யோவான் மூன்று நிருபங்கள், யூதா ஒரு நிருபம். அப்ப பாருங்க, யாக்கோபு ஒன்று, பேதுரு ரெண்டு மூணு, யோவான் மூணு ஆறு, ஆ யாரு அடுத்தது? யாரு? ஆ, யூதா. மொத்தத்துல எட்டு புத்தகங்கள் அதிலே காணப்படுகின்றன, பொதுவான நிருபங்கள். சரியா வர்றியா? யாக்கோபு, பேதுரு, ஆ, எபிரேயர். எபிரேயர் கடைசியில் கொடுக்குறேன் நான். எபிரேயர் என்பது பொதுவான நிருபம். யார் எழுதினார் அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்படலை, ஸ்பெசிஃபிக்காக என்ன செய்யப்படலை, சொல்லப்படலை. யாக்கோபு நிருபம் யாக்கோபு எழுதினாரு, பேதுரு நிருபம் பேதுரு எழுதினாரு, யோவான் நிருபம் யோவான் எழுதினாரு, யூதா நிருபம் யூதா எழுதினாரு. எபிரேய நிருபம் பொதுவான நிருபம், ஆனால் யார் எழுதினார் என்பது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. என்னுடைய அனுமானம், நான் ஆராய்ந்து பார்த்த வரையில எபிரேய நிருபத்தை பவுலை தவிர வேறு யாரும் எழுதியிருக்க முடியாது. ஏனென்றால் அந்த நிருபத்தை முடிக்கின்ற போது தீமோத்தேயுவை குறித்தும் இன்னும் அவருக்கு பழக்கமான மக்களை குறித்தும் அங்கே சொல்லித்தான் அந்த நிருபம் முடிகிறது, பார்த்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டையும் இந்த புதிய ஏற்பாட்டு சத்தியத்தையும் கிட்டத்தட்ட இந்த ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரத்திலெல்லாம் அவ்வளவு நுணுக்கமாக எழுதக்கூடிய அப்போஸ்தலர் வேறு யாருமே என்ன செய்யறதில்லை, இருந்ததில்லை. ஆகவே எபிரேய நிருபம் ஒருவேளை பவுலால் எழுதப்பட்டிருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் அதிலே தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. ஆகையினால் அந்த எட்டு நிருபங்கள்ல அந்த எபிரேய நிருபம் ஒன்றும் சேர்க்கப்படுகிறது. தீர்க்க தரிசனம் ஒரு புஸ்தகம், தீர்க்க தரிசனம் ஒரு புஸ்தகம். அந்த புத்தகத்து பேர் என்ன பேரு? வெளிப்படுத்தின விசேஷம். ஆக நற்செய்தி சுவிசேஷங்கள் நாலு, வரலாற்று புத்தகம் ஒன்று, பவுலின் நிருபங்கள் பதிமூன்று, பொதுவான நிருபங்கள் எட்டு, தீர்க்க தரிசனம் ஒன்று. ஆக மொத்தம் இருபத்தி ஏழு புத்தகங்கள். வேதமே விளக்கு. கிறிஸ்து வெளிப்படும் நாள் வரையிலும் கிறிஸ்துவின் திருச்சபை இந்த வேத வசனங்களையே கவனித்து நடக்க வேண்டும். இதை தவிர்த்து வேறு எதையும் நான் முன்வைத்து நடக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை, நடக்கக்கூடாது. உறுதியான தீர்க்க தரிசன வசனங்கள் என்று சொல்லி சத்திய வேதத்தை அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். ஆகவே பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்களிலே பிரகாசிக்கும் வரைக்கும், அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்து சொல்லுகிறது. விடிவெள்ளி யார்தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. விடிவெள்ளி உதித்து அந்த பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் எதை கவனித்திருப்பது நல்லது? இந்த உறுதியான தீர்க்க தரிசன வசனங்களை கவனித்திருப்பது நல்லது. ஸோ இன்றைக்கு நிறைய பலவிதமான உபதேச காரியங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் பின்பற்றுவது கர்த்தருடைய வேத வாக்கியங்கள்.
வெளிநாட்டில் பேக் டு the Bible அப்படின்னு ஒரு இயக்கம் ஒன்று எழும்பினது. அவங்க சொல்லுவாங்க, where Bible speaks we speak, where Bible is silent we are silent. எங்கே வேதம் பேசுகிறதோ அங்கே நாங்கள் பேசுவோம், எங்கே வேதம் மௌனமாக இருக்கிறதோ அங்கே நாங்கள் மௌனமாக இருப்போம். ஆகவே வேதாகமே நமக்கு வெளிச்சம், அதுவே நமக்கு விளக்கு. நம்மை நடத்துகின்ற ஆண்டவருடைய அந்த வார்த்தைகள் பரிசுத்த வேதாகமம் என்பதை புரிந்து கொள்ள வேணும். இறுதியாக இந்த அதிகாரங்கள் வசனங்கள் எல்லாம் எப்பொழுது பிரிக்கப்பட்டது? முதல் முதல் வேத வாக்கியங்களெல்லாம் எழுதப்பட்ட அந்த சமயத்தில் எல்லாம் ஒரே ஸ்டோரி போல, எந்த விதமான வசன பாகுபாடு இல்லாமல் அதிகார பிரிப்பு இல்லாமல் அவங்க பாட்டில் எழுதிட்டே போயிட்டு இருந்தாங்க. முழு வேதாகமும் எந்த விதமான வசன பிரிப்புகள் இல்லை, அதிகார பாகுபாடுகள் இல்லை. அவருடைய பெயரிலே இந்த புத்தகங்கள் எழுதப்பட்டு நம்மிடத்திலே கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டாவது ஆண்டில், எப்போ ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டுல கேண்டர்பரி, இங்கிலாந்துல கேண்டர்பரி ஆர்ச் பிஷப் ஆஃப் கேண்டர்பரின்னு சொல்லுவாங்க, ஸ்டீஃபன் லாங்டன் அவருடைய பெயர். ஸ்டீஃபன் லாங்டன் என்பவர் தான் பழைய ஏற்பாட்டை அதிகாரங்களாக வசனங்களாக அவர் நமக்கு பிரித்து கொடுத்தார். அதனால தான் ரொம்ப ஈஸியாக இருக்கு படிக்கிறதுக்கு. அந்த அதிகாரங்கள் வசனங்களாக பிரித்து கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டும் வைத்துக் கொள்ளுங்கள். படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா என்ன செய்யும் இருக்கும், எங்கே நிறுத்தணும், எங்கே படிச்சுட்டு இருந்தோம் என்றெல்லாம் தெரியாது. ஸோ அதிகாரங்களாக வசனங்களாக மக்களுக்கு பிரித்து கொடுத்தவர் Archbishop of Canterbury Stephen Langton என்பவர். புதிய ஏற்பாட்டை அதிகாரங்களாக வசனங்களாக பிரித்து கொடுத்தவர் ராபர்ட் ஸ்டீஃபன் என்பவர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ராபர்ட் ஸ்டீஃபன் என்பவர் ஒரு ஒரு பிரிண்டர், ஒரு அச்சுக்கூடத்தை வைத்து அச்சு தொழில் செய்து வந்தவர். அந்த ராபர்ட் ஸ்டீஃபன் தான் புதிய ஏற்பாட்டை நமக்கு அதிகாரங்களாக வசனங்களாக பிரித்து நாம் இன்றைக்கு இருக்கிற இந்த வேதம் இந்த விதமான அடிப்படையிலே அவரால் கொடுக்கப்பட்டது. ஆகவே வேதாகமம் என்பது நம்முடைய ஜீவன், அதுதான் நமக்கு உயிர் போன்றது, பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே வேதாகமத்தை நாம் எந்த அளவிற்கு கனப்படுத்துகிறோமோ மதிக்கின்றோமோ அந்த அளவிற்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். நம்முடைய இருதயத்தில் மகிழ்ச்சியை தருவார். நமக்கு சந்தோஷத்தையும் அவருடைய பிரசன்னத்தையும் நீங்காமல் இருக்கும்படி செய்வார். ஸோ வேதாகமம் நமக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஆகவே வேதாகமத்தை நேசிக்கின்ற மக்களை வேத வசனங்களுக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். யாரை நோக்கி பார்ப்பாரா? வேத வசனங்களை அதற்கு நடுங்குகிற மக்களையே நான் என்ன செய்வேன்? நோக்கி பார்ப்பேன். ஸோ வேதாகமத்தை படிக்கின்ற பொழுது ஏனோ தானோ என்று படிக்கிற பழக்கமே இருக்கக்கூடாது. We have to give more respect to the Bible. வேதத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? மிகுந்த மரியாதையை கொடுத்து கனத்தை கொடுத்து நாம் படிக்க வேணும். எனக்கு இப்பெல்லாம் முழங்கால் போட்டு எனக்கு படிக்க முடியல. அதனால நான் உட்கார்ந்து முன்னால் பைபிளை வச்சுக்கிட்டு சேர்ல உட்கார்ந்து குறிப்புகள் எடுத்து படித்து கொண்டே இருக்கிறேன் தினந்தோறும். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் நான் வேதாகமத்தை படிக்கின்ற நேரமெல்லாம் முழங்காலில் நின்றுதான் படித்திருக்கிறேன். பார்த்துக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் முழங்காலில் நின்றுதான் வேதத்தை படிப்பேன். ஒரு இடத்துல எனக்கு ஒன்று புரியவில்லை என்று சொன்னால் எனக்கு அந்த பழைய வேதாகமத்தை பார்த்தால் தெரியும். அந்த இடத்துல என் கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கும். அதில் நிறைய குறிப்புகள் போட்டிருப்பேன். அதெல்லாம் கலைஞ்சு வட வட வடன்னு இருக்கும் அந்த பேப்பர்ஸ் எல்லாம். ஏன்னா ஒவ்வொரு பக்கத்திலும் கண்ணீரை சிந்தியிருப்பேன். முழங்காலில் நின்று கண்ணீரை சிந்தி ஒரு இடம் புரியவில்லை என்றால் அதை புரிய வைக்கின்ற பரியந்தம் ஆவியானவர் சமூகத்தில் அமர்ந்து வேதாகமத்தை கற்றுக்கொண்டேன். இப்பதான் உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கிறேன். ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் முழங்காலிலேயே படித்தேன். ஜார்ஜ் முல்லர் என்பவர் இருநூறு விசை இந்த வேதாகமத்தை படித்திருக்கிறார். இருநூறு விசையும் முழங்காலிலே நின்றே படித்தார். பார்த்துக் கொள்ளுங்கள். ஜார்ஜ் முல்லர் முழங்காலிலேயே நின்று இருநூறு விசை இந்த வேதாகமத்தை படித்தார். ஸோ வேதாகமத்திற்கு அத்தனை பெரிய கனத்தையும் மரியாதையும் கொடுத்ததினாலே அவரால் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை ஒரு தம்படி நயா பைசா கையில இல்லாம அவர்களை போஷித்து வழிநடத்த முடிந்தது. தினந்தோறும் கர்த்தரை நோக்கி பார்ப்பார். எங்கேயோ இருந்து காக்கா குருவி கொண்டு வந்து ரொட்டிகளை என்ன செய்யும், கொண்டு வந்து போடும். பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே தான் நின்று கொண்டே இருப்பார். இருபதாயிரம் பிள்ளைகளை பிரிஸ்டல்ல மாத்திரமே இரண்டாயிரம் பிள்ளைகளை வைத்திருந்தார். அத்தனை பேருக்கும் போஷி பூட்டுவது என்பது அவ்வளவு லகுவான காரியம் அல்ல. ஆண்டவருடைய சமூகத்தில் நின்றே அவர் அதை செய்தார். அதற்கு என்ன காரணம்? தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கொடுத்த கனமும் மரியாதையும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தைக்கு கனத்தையும் மரியாதையும் கொடுத்து பழகுவோமே ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கான எல்லாவற்றையும் அவர் என்ன செய்வார், பார்த்து கொள்வார்.